ஒன் பவுன்ஸுக்கு iPhone வாங்கலாம், ஏன் Samsung கூட வாங்கலாம். அப்படி பல ஃபோன்கள் நீங்கள் ஒன் பவுன்ஸுக்கு வாங்கலாம். அது எப்படின்றது தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டித்தர போகிறோம். ஈபேல வாங்கலாம். வணக்கம். ஆம், மற்றவன்ற அதாவது அசட்டுத்தனமான செயல் எங்களுக்கு பணம். அதுதான் இந்த பிஸ்னஸுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர ஐடியா. அதை நீங்கள் பிஸ்னஸாக கூட செய்யலாம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எட்டு மணித்தியான டைமை மெனக்கெடுத்தாலே போதும், உங்களுக்கு ஏற்ற சம்பளம் வர வாய்ப்பு இருக்குது. அது ஞாயிற்றுக்கிழமையில் அதிகம் மினக்கட்டிங்கன்னா பல ஃபோன்களை நீங்கள் ஒன் பவுன்ஸுக்கு வாங்க வாய்ப்பு கூட இருக்குது. எப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு லிஸ்டிங் பண்ணுற ஆட்களும் கூட ஈபேல, இன்றைக்கு வாங்குகிற ஆட்களும் கூட ஈபேல. ஆனால் லிஸ்டிங் பண்ணுற ஆட்கள் அவசரத்தில் பைட் நோவில் போடுறதில்ல. சில நேரத்தில் ஒன் பவுன்ஸை போட்டுட்டு அவை லிஸ்டிங் பண்ணிடுவாங்க. அவர்களைத்தான் நீங்கள் குறி வைக்க போகிறீர்கள். அப்படியானவர்களை, அதாவது அந்த பைட் நோவில் ஆர் எல்லாம் எழுதி போட்டு அவர் அவசரத்தில் ஒன் பவுன்ஸை போட்டுட்டு பைட் நோ போட்டுட்டு ப பப்ளிக் பண்ண உடனே அது வந்த உடனே நீங்கள் உடனே கவ்விடணும். ஏன்னா உங்களை மாதிரி பலர் கவுரத்துக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். இது தொழிலாக செய்கிறார்கள், நிச்சயமாக தொழிலாக செய்கிறார்கள். உங்களை எல்லா எத்தனை பேர் தெரியும்னு தெரியாது. ஈபேல வந்து ஞாயிற்றுக்கிழமையில் அதிகபட்ச ஃபோன்கள் விற்கப்படுவார்கள். அதிகபட்ச ஃபோன்கள் முடியுது இன்றைக்கு. அப்போ இது மினக்கட்டு நாங்கள் செய்த மாதிரி இருந்தால் எங்களுக்கு அந்த ஃபோன்கள் சரியான மலிவை எடுக்க முடியும். உங்களுக்கு குயிக்காக நீங்கள் வேலை செய்யணும். கொஞ்சம் குயிக்கான கம்ப்யூட்டர் டைம் இருக்கணும், கொஞ்சம் குயிக்கான இன்டர்நெட் டைம் இருக்கணும். ஸோ அது எப்படின்றதை இப்போ நாங்கள் பார்ப்போம். கம்ப்யூட்டருக்கு போய் தான் பார்க்கணும். ஓகே, நீங்களும் இதை பிஸ்னஸ் ஆகும் செய்யலாம். ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஈபியை பற்றி விஷயம் தெரிஞ்சால் மட்டும் போதும். ஓகே, இப்போ வந்து கம்ப்யூட்டரில் பார்ப்போம். ஈபேக்கு போகிறீங்க. ஈபேயில் போய் ஃபோன் செக்ஷனுக்கு போகிறீங்க. அது எங்கே ஃபோன் விற்க போட்டிருக்கோம் அங்கே போகிறீங்க. அங்கே போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். அதாவது இது ஆப்ஷன் இல்லை, பைட் நோவில் விடணும். ஓகே, இப்போ நீங்கள் பைட் நோவில் இதை விடுறீங்க. ஓகே, பைட் நோவை விட்டுட்டு அப்படியே இங்கால வாரீங்க. இங்கால வந்து நீங்கள் விடுறீங்க நியூ லிஸ்டிங், அதாவது இப்போ உடனே லிஸ்ட் பண்ணுறதை அமுத்துறீங்க. சரியோ? ஸோ நியூ லிஸ்டிங் பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ போட்ட ஃபோனுகள் கணக்கே இருக்குது. ஸோ இது இப்போ போட்ட Samsung Galaxy இருபத்தொன்று தொண்ணூற்றி அஞ்சு பவுன்ஸுக்கு போட்டிருக்குது. ஸோ இது உங்களுக்கு லாபம், உங்களுக்கு கடையை விட லாபம் அப்படின்னா நீங்கள் இதை வாங்கி கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி ஒரு மீனோட ஒரு மீன் வரும் வரையும் காத்திருக்குமா கொக்குன்னு மாதிரி நீங்கள் இங்கே ரீஃப்ரெஷ் அடிக்கடி இதை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஸோ இப்படி ரீஃப்ரெஷ் பண்ணிக்கல அடுத்த ஃபோன் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த லிஸ்டிங் போட துவங்கிட்டேன். அதுக்கு மேலே இன்னொரு ஃபோன் வந்துட்டு. ஆனால் இவர் இன்னும் புலவிடையில், இவர் சரியாக தான் எல்லாம் போட்டுன்னு வர அஞ்சூறு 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 பவுன்ஸுக்கு போட்டுருங்க. ஆனால் பிளவிடுறவர்கள் ஒன் பவுன்ஸுக்கு போட்டு பப்ளிக் பண்ணுறவரை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களை தான் கொத்துறதுக்கு. ஸோ அவர்கள் எப்போ பிஸியான டைமில் பார்த்தீங்களா இருந்தால் அடிக்கடி நீங்கள் ரீஃப்ரெஷ் செய்து கொண்டு இருக்கீங்களே, உங்களுக்கு பிளவுறவர்கள் உடனே அந்த ஃபோனை நீங்கள் வாங்குறீங்க. அதற்கு பிறகு அந்த ஃபோனை நீங்கள் திருப்பி அதற்கு பிறகு அந்த ஃபோனை நீங்கள் திருப்பி ஈபேயில் போட்டு விலை விலைக்கு போட்டு விற்கிறீங்க. ஸோ இவ்வளவு தான் செயல்பாடு. இதை பலர் பல வெள்ளத்தோடுகள் உண்மையை சொல்கிறேன் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஈபேயில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபோன் லிஸ்டிங் பண்ணப்படுது. அந்த லிஸ்டிங் பண்ணுற ஃபோனை எப்படி கொத்துறன்றதை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கு. முடிஞ்சால் ரயணி பாருங்க. நன்றி, வணக்கம். தற்சமயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாட்டி ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதில் ஆர்வமாக கன இளைஞர்கள் இருக்கிறார்கள், விஷயம் தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்குது. நன்றி.